அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 6/10/2025 அருமையான புரட்டாசி மாதம் விசு வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் அருமையான திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியுடன் கூடி வந்திருக்கிறது. அருமையான ஒரு பொன்னால் நன்னாள், அது இந்நாள். அன்னதானம் செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை அழைச்சு வீட்டில் அவங்களுக்கு உணவு பரிமாறுங்க, அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க, உங்க குலதெய்வத்தை மகிழ்ச்சியாக வச்சுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, சக்கரை பொங்கல் வைங்க, 4 பேர்த்துக்கு கொடுங்க, எறும்புகளுக்கு போடுங்க. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ கரும்பு சக்கரை, 1 கிலோ கோதுமை ரவை, அதை மூணையும் கலந்து கொண்டே கோயிலில் கொண்டே வச்சு எறும்புகளுக்கு கோயிலில் நைவேத்தியம் பண்ணிட்டு எறும்புகளுக்கு 2 கையாலையும் அள்ளி தானமாக போட்டுவாங்க. அதே போல் அம்பாள் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். அம்பாளுடைய அனுகிரகம் பெற வேண்டிய நாள் இந்த பௌர்ணமி திதி. சர்க்கரை பொங்கல் வைங்க. நீங்கள் வந்து வாழைப்பழம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. கொடுக்க கொடுக்க வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கோவிலில் அன்னதானம் செய்யுங்க. நீங்கள் 10 பேர்த்துக்கு சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. இந்த பௌர்ணமி உங்கள் வாழ்க்கையில் முழு வெளிச்சமாக இருக்கட்டும். புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் திங்கட்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. சந்திரன் பௌர்ணமி முழு நிலவாக, திங்கட்கிழமையும் சந்திரன். பிறை சூடிய எம்பெருமான் சொக்கநாதனை வழிபடுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கட்டும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக குடியிருப்பு தினம், உலக கட்டிடக்கலை தினம், உலக வாழ்விட தினம். காலை 11:42 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. காலை 6:06 வரைக்கும் பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. பிற்பகல் 2:06 வரைக்கும் விருத்தி, அதன் பின்பு துருவம் naamayogam. ஸோ விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகி புதன், அவயோக நட்சத்திரம் மிருக சீரிசம், அவயோகி செவ்வாய். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை 12:33 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு காலை 11:42 வரைக்கும் வணிசை சூரியன். இரவு 10:46 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாங்க நண்பர்களே, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது 2 பேருமே சிம்மத்துல, சூரியன் கன்னியில, புதன் செவ்வாய் துலாம்ல, ராகு கும்பத்துல, சனி சந்திரன் சேர்க்கை 2 பேருமே சேர்க்கை எங்க அப்படின்னா மீனத்துல. இதுல வந்து இந்த பரீகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். ஏன்னா உத்திரட்டாதியில பௌர்ணமி வருகிறது. பரீகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரமே உத்திரட்டாதி. சனி இப்போ உத்திரட்டாதியில இருக்கார். ஸோ சனி உத்திரட்டாதியில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம். இதுல வந்து என்னன்னா உத்திரட்டாய நட்சத்திரத்துல சனியும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அங்கேயே பரிகம் நாமயோகத்துக்கு அவயோகிய சந்திரன் அவரும் உத்திரட்டாதிக்கு வந்துடுறாரு. யோகி சனி அவரும் உத்திரட்டாதியில இருக்காரு. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 2 பேரும் இருக்கையில அந்த நாள் பௌர்ணமியா இருக்கையில பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை தடம் தெரியாம அப்படியே மாறி போயிடும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கை நிம்மதியாக மகிழ்ச்சியாக மாறும். இதை வந்து கண்டம் நாமயோகத்துக்காரங்களும் இதை வந்து கும்பலாம், விஸ்கம்பத்துக்கும் இதை கும்பலாம். ஆனா பரிகம் மறந்து விடாதீர்கள். 100% வாழ்க்கை மாறுறதுக்கான நாள் இந்த நாள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.